சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு தீபாவளி பத்தி தான் நம்ம பேச போறோம் இல்லையா?
தீபாவளி வாழ்த்துக்கள். ஆமா.
சரி, அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
தீபாவளி தீபாவளிக்கு பொதுவா கங்கா ஸ்நானம் பண்ணணும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் வச்சுட்டு வெந்நீர்ல குளிச்சா அதுல கங்கை தேவி வருவா, நம்ம வந்து பியூர் ஆகுறோம் அப்படிங்கிற அர்த்தத்துல கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கங்கைன்னா கங்கை தண்ணி கிடையாது, நம்ம வீட்டுல இருக்கிற தண்ணி தான். அந்த வெந்நீர்ல எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு குளிக்கிறது தான். அது வந்து அந்த முழுக்குதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும். அந்த அமாவாசையும் பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கும்போது அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா அதுக்கு பவர் ஜாஸ்தி.
ம்.
நம்ம வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நமக்கு உள்ள போகுது.
ம். ம்.
அதனாலதான் தீபாவளி அன்னைக்கு அந்த மாதிரி குளிக்கணுங்கிற சாஸ்திரம்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனா இந்த வருஷம் தீபாவளி வந்து ஈவினிங் தான் அமாவாசையே வருது, தீபாவளி அன்னைக்கு.
ம். ம்.
அப்போ காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல என்ன இருக்கு? அமாவாசையும் அந்த பிரம்ம முகூர்த்தமும் ஒண்ணு ஒண்ணு சேரணும் இல்லையா? அது வந்து மறுநாள் தான் வருது.
ம். ம்.
காலையில அமாவாசை வரணும், அப்பதான் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா அதுக்கு பலன் கிடைக்கும்.
ம். தீபாவளி முடிஞ்சு. ம்.
ஆமா, அடுத்த செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி தான் இப்ப வந்து அமாவாசை காலையில இருக்கு.
ம்.
அந்த 4:30 to 6 தான் பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
அந்த நேரத்துல எண்ணெய் வச்சுட்டு நல்லெண்ணெய் வச்சுட்டு வெந்நீர்ல குளிக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அப்போ அந்த டிவைன் எனர்ஜி நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் மறுநாள்ல இருந்து சஷ்டி விரதம்னு ஒண்ணு ஆரம்பிக்கும்.
ம்.
6 நாள் விரதம் இருப்பாங்க.
ம்.
6 நாள் விரதம் இருக்கிறது எதுக்காகன்னா, நம்ம ஒண்ணும் சாப்பிடாம இறைவன் நினைவுல இருக்கும்போது நம்ம 6 சக்கரங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, இந்த 6 சக்கரங்களையும் கிளியர் பண்ணும்.
ம். ம்.
விரதம் இருக்க இருக்க நம்ம கண்டதையும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு நம்ம ஏதாவது பிளாக்கேஜ் ஆயிடுது.
ம். ம்.
எந்த இது மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றதோ இதெல்லாம் இல்லாம சுத்தபத்தமா இருந்து விரதம் இருக்கும்போது அந்த பிளாக்கேஜ் எல்லாம் கிளியர் ஆகுது. அப்ப அந்த 6 நாள் இருந்துட்டு இறைவன் நினைவுல வேற இருக்கணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நமக்குள்ள வந்து நல்ல எண்ணங்கள் வருது, பிளாக்கேஜும் விலகுது.
ம். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல உள்ள குறைகள்லாம் விலகி, அந்த மாதிரி கர்ப்பப்பையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகுது, உடம்புல உள்ள ரத்தமும் சுத்தமாகுது.
ம். ம். ம்.
அப்ப கர்ப்பப்பையில வந்து குழந்தை தங்கும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனாலதான் அந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு அந்த பழமொழி வந்ததே.
ம்.
அப்படி இருக்கும்போது குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம்.
கணவன் மனைவி 2 பேருமே இருக்கலாம், இல்ல மனைவி மட்டுமே இருக்கலாம்.
ம்.
2 பேருமே இருக்கும்போது 2 பேருக்குமே உடம்பு கிளியர் ஆகுது இல்லையா?
ம்.
அப்ப வந்து ரத்தமும் சுத்திகரிக்கப்படும், நமக்கு வந்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்.
ம்.
அதனாலதான் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி சயின்டிபிக் ரீசனும் இருக்குது.
ம்.
அததான் சொல்லலாம்னு நினைச்சேன் பிரதர்.
ம். ஸோ தீபாவளி வந்து நரகாசுரனை அழிக்கிறது, ராமர் அரியணை ஏறுறது அப்படின்னு வரும். ஆனா நரகாசுரனை அழிச்சது என்னமோ கிருஷ்ணர்.
ஆனா ராமர் ஏன் அரியணை ஏறுறாரு?
ம்.
இல்ல கிருஷ்ணர் தானே அரியணை ஏறணும்.
அது அது என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளி அன்னைக்குதான் இதுவும் நடந்தது, அதுவும் நடந்தது. அது போன யுகத்துல வந்து ராமர் பட்டாபிஷேகம், அது தீபாவளி.
அப்படி புரிஞ்சுக்கிறாங்க.
அடுத்த யுகத்துல கிருஷ்ணர் அழிக்கிறது, அது தீபாவளி அன்னைக்குதான் நடந்தது.
ம்.
தீப ஒளி ஏற்றுறது, நம்ம ஆத்மா ஒளியை ஏற்றுறதுதான்.
ம்.
ஆத்மாங்கிற உணர்தல், அதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்றது.
கரெக்ட். தீபம் அதுதான்.
ஆத்ம தீபத்தை ஏற்றுறது. ம்.
நம்ம ஊர்ல வந்து திருவண்ணாமலை தீபத்துக்கு மட்டும்தான் வீடு ஃபுல்லா அகல் விளக்கு ஏத்தி வைப்போம். ஆனா நார்த் இந்தியால தீபாவளிக்கு தான் அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா பேருமே அப்படிதான் வருது.
ஆமா. ம். ஆமா.
தீபாவளினாலே தீப ஒளி தான்.
தீப வரிசை.
விதவிதமாக தீபம் ஏத்தி வைப்பாங்க. சோ அது வந்து மெயினா சொல்றது வந்து மனிதனுடைய மனதுல இருக்கிற இருளை நீக்கிற ஞான தீபத்தை ஏத்தி வைக்கணும்.
ம்.
அந்த ஞானமே வந்து நம்ம உடம்பு கிடையாதுன்றதுதான்.
ம்.
ஏன்னா உடம்புன்னு நினைக்கிறதுதான் அஞ்ஞானம்.
ம்.
அதனாலதான் அவன் எல்லா பாவமும் செய்யறோம். இந்த அழியக்கூடிய உடம்பு நானுன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணிடலாம்.
ம்.
அப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த உடலை கடந்தும் ஆத்மா இருக்க போகுது, இன்னொரு உடலை எடுக்க போகுது, இந்த உடம்புல ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் அங்க போய் பதில் சொல்ல போகுது, தண்டனை அனுபவிக்க போகுதுன்னு தெரிஞ்சா இதை பண்ண மாட்டோம்.
ம்.
சோ அதைத்தான் இப்ப குறிப்பா கலியுகம் அழியிற நேரத்தில் இறைவன் வந்து நமக்கு கொடுக்கிறார், இந்த ஞான தீபத்தை ஏத்துற. சோ இதுதான் ஒரிஜினல் தீபாவளி இல்ல. இதோடைய நினைவாக பக்தி மார்க்கத்துல ஸ்தூல தீபத்தை ஏத்துறாங்க, இங்க ஞான தீபத்தை ஏத்துறார்.
ஆமா.
சோ இங்க புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயமே, ஆத்மாவுக்கு, அதாவது புருவ மத்திக்கு இடையில நட்சத்திரம் மாதிரி ஆத்மா ஜொலிக்குது, அதனாலதான் போட்டு வைக்கிறோம். சோ அந்த ஆத்மான்றது இப்ப புரிஞ்சுக்கிட்டா கூட அந்த உணர்வுலயே ஒவ்வொரு காரியமும் செய்யறதுன்றது வேற இல்லையா? இப்ப நான் ஒரு ஆண், நான் ஒரு வயதானவன், நான் ஒரு பணக்காரன், அது மைண்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அவனுடைய நடவடிக்கை ஃபுல்லா அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஆத்மான்றது உங்க மைண்ட்ல இருந்துச்சுன்னா அதை பிரதிபலிக்கிற மாதிரிதான் நம்மளுடைய நடத்தை இருக்கும். ஏன்னா மற்றவர்களும் அதே மாதிரி
ஆத்மாவோட தன்மையா அன்பு, அமைதி, ஆனந்தம். ஆமா, அதுதான் வெளியில வரும் நமக்கும்.
கரெக்ட். இன்னொன்னு, அந்த ஆத்மா பாவம், ஆத்மாலதான் இப்ப பாவம் சேர்ந்து இருக்குது. அந்த பாவத்தை நாம எரிக்கணும். சோ அந்த பாவத்தை எரிக்கிறது தான் பாவத்தை கழுவுறதுக்கு கங்கையில போய் குளிச்சுட்டு வர்றது, கிறிஸ்தவ மதத்துல ஞான ஸ்நானம்னு அதுவும் தண்ணியில தான் முக்கியம் எடுக்கிறாங்க. ஆனா ஞான ஸ்நானம்ன்ற வார்த்தை கரெக்ட். இந்த ஞானத்தில் மூழ்கி எழுந்திருக்கிறோம், நான் ஆத்மான்ற ஞானத்தில். ஆனா இப்ப தெரிந்தாலும் அந்த ஆத்மான்ற உணர்விலே இருக்கணும் அப்படின்னா இதை சொல்லிக் கொடுப்பவர் சிவ பரமாத்மா. அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்னு சொல்றோம். அவரு செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவர் இருக்கிற இடம் பரந்தாமம்னு சொல்றோம். செம்பொன் நிறமான ஒளி உலகம், அங்க நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கிருந்து தான் இந்த பூமிக்கு வரும். 5000 வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமா இருந்துச்சு 2500 வருடம். ஆனா அடுத்தது இதே உலகம் நரகமாக மாறுது. நரகத்தின் இறுதியில தான் நாம இப்ப இருக்கிறோம். 5000 வருட காலச்சக்கரத்தின் இறுதியில ஒவ்வொரு 5000 வருடத்தின் ஒரு முறை இறைவன் வருகிறார். கலியுகத்தின் இறுதியில வந்து கலியுகம் அழிந்து சத்தியுகம் வரப்போகுது அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஞான சூரியனாகிய சிவத்தந்தை வருகிறார். சூரியன் வந்தாலே பகல் வரப்போகுது இல்லையா? வந்து ஞானத்தை கொடுக்கிறார். ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தையாகிய என் ஒருவனை நினைவு செய்ய செய்ய அந்த உடல்ன்ற உணர்வு விடுபட்டு போகும். அந்த உடல்ன்ற உணர்வுல இருந்து நினைத்தாலும் பார்த்தாலும் கேட்டாலும் பேசினாலும் எல்லாமே பாவம்தான்ற. உடல்ன்றதை மறந்து அந்த ஆத்மான்றதுலயே கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ இதோடைய நினைவு தான் அந்த ஜோதியாக வள்ளலார் வந்து ஜோதியாக இறைவனை நினைங்கன்னு சொன்னது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்பட்டு இருக்கு. ஆனா அந்த ஜோதியாக இறைவனே வந்து இப்ப ஞானத்தை கொடுக்கிறார் பிரம்மகுமாரிகள் மூலமாக. ஸோ இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமா கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்கு. அதை வந்து முரளின்னு சொல்லுவோம். ஸோ அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ நீங்களும் ஜாலியாக தீபாவளி கொண்டாடுங்க. மற்றவர்களுக்கு அஞ்ஞானத்துல வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆக்சுவலா என்னன்னா, இந்துக்கள் வந்து பக்கத்துல கிறிஸ்டின் வீடு இருந்தாலும் கொடுப்பாங்க, முஸ்லீம் வீடு இருந்தாலும் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அது ஓகே. பட் இந்த ஞானத்தை எல்லோருக்கும் கொடுங்க. ஏன்னா இதை விட இனிமையான ஸ்வீட் உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. அடுத்த 2500 வருடத்துக்கு சுகமே சுகம் நிரம்பிய உலகத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஸ்வீட் இது. ஆத்மான்னு ஒண்ணு வந்து பரமாத்மா நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். சோ இதை எல்லோருக்கும் கொடுக்கறதன் மூலமாக அவங்களுக்கு நீங்க செய்யற புண்ணியம் வந்து கற்பனை கெட்டாத புண்ணியம். அதற்கான பலனும் நமக்கே கிடைக்குது இல்லையா? சொர்க்கத்தில் நாம உயர்ந்த பதவி அடைகிறோம். எத்தனை பேருக்கு இந்த ஞானத்தை கொடுத்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு நாம காரணமா இருந்தோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பதவியும் அங்க உயர்ந்ததாக இருக்குது. அப்படி உயர்ந்த பதவியை அடைந்தவர் தான் ஸ்ரீ நாராயணன். அவர் தான் சொர்க்கத்தில் நம்பர் 1 உயர்ந்த பதவி, முதல் மகாராஜா. அதனால்தான் திருப்பதி கோயில்ல அவ்வளவு கூட்டம். சோ அந்த மாதிரி ஸ்ரீ நாராயணனாக மகாலட்சுமியாக நாம இப்ப உயிரோட்டமா வர வேண்டிய நேரம். ஏன்னா நாம தான் அப்படி இருந்தோம் அப்படிங்கிறத இப்ப சொல்ற இல்லையா? இப்ப நம்முடைய புத்தி கல்லு புத்தி ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அங்க சிலையும் கல்லுல வடிச்சுட்டாங்க. ஒரு எம்ஜிஆர் பாட்டுல வருமே, கடவுள் ஏன் கல்லானான் கல்லாய் போன மனிதர்களாலே அப்படின்னு. அந்த மாதிரி நம்முடைய புத்தி இப்ப சரி எது தப்பு எதுன்னு தெரியாம போயிடுச்சு. இப்ப அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மான்ற அந்த உணர்விலே நிலைச்சிருங்க. ஆத்ம தீபத்தை ஏற்றி தீபாவளி கொண்டாடு. சோ எப்ப எல்லாருடைய ஆத்மாவும் ஏற்றப்படுகிறதோ, அதாவது ஆத்ம உணர்வுல நிலை பெறுகிறார்களோ, அன்னைக்குதான் சொர்க்கம் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும். கலியுகம் ஃபுல்லா அழிஞ்சிடும். சோ அந்த 1ஆம் தேதி தான் உண்மையான தீபாவளி. அங்க முதல் நாராயணன் அரியணை ஏறுவர். ஆனா இது வந்து இப்ப காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த 5 விகாரம் ஆணிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் 10 தலை ராவணன். அவனை அழிக்கிறதுக்கு தான் கத்துக் கொடுக்கிறார் இந்த ஞானத்தை. ஏன்னா உடம்பு நினைக்கிறதுனால தான் காமம் வரும், கோபம் வரும், எல்லாமே வரும். அப்ப இந்த ராவணனை அழித்து உருவாக்கப்படுவதுதான் ராமராஜ்யம். அதை உருவாக்குறது சிவபெருமான்.
ம்.
ராவணனுக்கு எதிரியாக ராமாயணத்துல ராமர் சொன்னதுனால அதை ராமராஜ்யம் சொல்றோம். ஆனா உருவாக்குறது சிவபெருமான். அங்க ஆட்சி செய்யறதும் ஸ்ரீ நாராயணன். அதனாலதான் நாராயணனுக்கு தானே அவ்வளவு மகிமை. ராமருக்கு அந்த அளவுக்கு மகிமை கிடையாது. கோயில் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நாராயணனுக்கு 100 கோயில் இருந்தா இவருக்கு ஒரு கோயில் இருக்கும். ராமர் கோயில் ரொம்ப கம்மியா இருக்கும். அது தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப ரேர். சோ அப்ப உண்மை. ஆனா ராமரும் வருவார், சத்தியுகத்துல வரமாட்டார், திரேதாயுகத்துல வருவார். பக்தியிலும் திரேதாயுகத்துல வர மாதிரி கட்டிட்டாங்க. ஆனா ராமாயணத்துல காட்டின மாதிரி சீதையை கடத்திட்டு போறதெல்லாம் சொர்க்கத்துல நடக்காது. நடந்தா அதுக்கு பேர் சொர்க்கம் கிடையாது. இதெல்லாம் இப்ப நடக்கிற விஷயங்கள். இப்படி இருக்கும்போது இறைவன் நினைவிலே இருந்து எப்படி பற்றை வெல்கிறார் என்றதுதான் ராமாயணம். மனைவி மேல உள்ள பற்று, சகோதரன் மேல உள்ள பற்று, நாட்டின் மீது உள்ள பற்று, அனைத்தையும் எப்படி வெற்றி கொள்கிறார், அதன் மூலம் மீண்டும் சொர்க்கத்தை அடைகிறார். சராயு நதியில மூழ்கி மறுபடியும் அங்க நதியில மூழ்கிறது வருது. சோ இது எல்லாமே இந்த ஞானம்ன்ற நதியில மூழ்கிறது, ஞானத்துல குளிக்கிறது. ஞானம் சிம்பிள். ஆத்மானு வந்து பரமாத்மா நினைக்கணும். இறைவனுடைய ஞானம் தினம் தினம் கேட்கவும் செய்யணும். ஓம் சாந்தி. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
Thank you.